பேரன்பும் பெருமதிப்பும் கொண்ட எனது ஆருயிர் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் PSA Madhavan Pillai. இன்றைய தினம் எதற்காக இந்த நேர்காணல் என்றால், இந்தியாவின் சட்ட மேதை, சட்ட வல்லுநராக இருந்தவர், நாமெல்லாம் அறிந்த ஒரு மகான், ஒரு மாமனிதர் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் என்று அழைக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினம் இன்று. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த இந்திய தேசத்தில் சட்டத்தை வரையறை செய்ததில் மிக முக்கியமானவர், ஒரு மிகப்பெரிய சட்ட வல்லுனர், சட்ட மேதை என்று அழைக்கப்பட்டவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இங்கு இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களுக்காகவும் தலித் சமூக மக்களுக்காகவும் அனைத்து சமூக மக்களுக்காகவும் போராடிய ஒரு மாமனிதர். மிக முக்கியமாக தலித் சமூக மக்களுக்காக நின்று அவர்களுக்காக சட்டம் என்னும் சாட்டையை பயன்படுத்தியவர். ஆதிக்க வர்க்கத்திற்கும் அதிகார வர்க்கத்திற்கும் எதிராக சட்டம் என்னும் சாட்டையை சுழற்றியவர்தான் நமது அம்பேத்கர் அவர்கள். அவர்களோட இந்த நினைவு தினத்தை உள்ளன்போடு நாங்கள் அவர்களோட புகழை போற்றி வணங்கி எங்களோட வீர வணக்கத்தை நாங்கள் அவர்களுக்கு தெரிவிக்க, காணிக்கையாக்க, சமர்ப்பிக்க கடமைப்பட்டுள்ளோம். இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனும் இந்த தேசத்தை வலுப்படுத்த விரும்பக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் நினைவு கொள்ள வேண்டிய பெயர்களில் ஒருவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவரை ஒரு குறிப்பிட்ட சமூக கட்டமைப்பில் ஒடுக்கிவிடக்கூடாது. அவர் ஒரு தேசியத்தின் தலைவர், ஒரு தேசத்தின் தலைவர்.
நமது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற தலித் சமூகங்களுக்கு பாதுகாப்பான பல்வேறு சட்டங்களை, அதாவது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தலித் சமூகங்களுக்கு பாதுகாப்பான பல்வேறு சட்டங்களை வகுத்தவர். தலித் சமூகம் மட்டுமின்றி அனைத்து சமூகமும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு சட்டங்களை வகுத்தவர் தான் நமது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தமிழர்களை பற்றி கூறும்போது சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல நான் கூற கடமைப்பட்டுள்ளேன். என்ன செய்தி அப்படின்னா, ஏன்னா இது எல்லாருமே தெரிஞ்சுக்கிறணும், தெரிஞ்சிருப்பீங்க, ஒரு சிலருக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்தியாவை சொந்தம் கொண்டாட இங்கு யாருக்கும் உரிமை இல்லை. அப்படி இந்தியாவை சொந்தம் கொண்டாட வேண்டுமென்றால் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழர்களால் மட்டுமே இந்தியாவை சொந்தம் கொண்டாட முடியும். பூர்வகுடி தமிழர்களால் மட்டுமே இந்தியாவை சொந்தம் கொண்டாட முடியும் என்கின்ற ஒரு சொல்லை பயன்படுத்தியவர்தான் நமது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவ்வளவு பாசம் தமிழர்கள் மீது. சட்டத்தை சாமர்த்தியமாக பயன்படுத்திய ஒரு மாமேதை அவர். அதிகார வர்க்கத்திற்கும் ஆதிக்க வர்க்கத்திற்கும் எதிராக சட்டத்தை ஒரு சாட்டையாக ஒவ்வொரு தலித்துகளையும் சுழற்ற வைத்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவர்கள் இயற்றிய சட்டத்தில் ஒரு சில சட்டங்களில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் ஏழை எளிய மக்கள், தலித் சமூக மக்கள் சுதந்திரமாக இந்த நாட்டில்